அனைவருக்கும் வணக்கம். படித்தது பிடித்தது பகுதியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற புத்தகம் வந்து த ப்ரொஃபெட் அண்ட் இங்கிலீஷில் வந்த புத்தகம், தமிழில் தீர்க்கதரிசி என்று வந்திருக்குது. இதை எழுதினவர் வந்து கலீல் ஜிப்ரான். இவர் வந்து ஒரு எழுத்தாளர், கவிஞர், மிகச்சிறந்த சித்திரம் வரையக்கூடியவர். இவர் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகம் வந்து ஒரு ஒரு குட்டி பைபிள் என்று சொல்லலாம். இந்த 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 புத்தகம் எழுதப்பட்டிருக்கிற வந்து ஒரு கவிதை நடையிலையும் அல்லது ஒரு பைபிளில் எழுதப்பட்ட வசனங்களை ஒத்ததாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட குட்டி பைபிள்னு சொல்லலாம். இதுல நீங்க கலீல் ஜிப்ரானை தெரிஞ்சாக்கள், கலீல் ஜெஃப் ஜிப்ரானை வந்து வடிவா உத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இயேசுநாதருக்குள்ள கடவுள் தன்மையை எடுத்து போட்டு அவரை பார்த்தீங்கன்றால் மனித உருவம் கொண்ட ஒரு இயேசுநாதரை பார்க்குற மாதிரியே இருக்கும். இந்த புத்தகத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னுக்கு நாங்கள் வந்து நிறைய புத்தகங்கள் எங்களோட சேனல்ல போட்டு கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்திலேயே நிறைய பயன் தரக்கூடிய புத்தகங்களை போட போறோம். எங்களோட சேனல் உங்களுக்கு பிரியோசனப்படும் என்று சொல்லி சொன்னால் அல்லது மற்றவர்களுக்கு பிரியோசனப்படும் என்று நீங்கள் நம்பினா, எங்களை மோட்டிவேட் பண்ண விரும்பினா தயவு செய்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தீர்க்கதரிசி புத்தகம் எப்படின்னு சொன்னால், அல் முஸ்தபா என்றவர் வந்து ஆர்பலிஸ் என்ற ஒரு இடத்துல வந்து பன்னெண்டு வருஷமா வாழ்ந்தொன்று வருவார். அவர் வந்து தன் சொந்த ஊருக்கு திரும்பி போறதுக்கு ஆயத்தமாகுவார். இந்த அல் முஸ்தபா என்றவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி மாதிரி ஞானி மாதிரி இருப்பார். அந்த ஊருண்ட ஒவ்வொரு உயிரினங்களோடையும் அந்த ஊர் மக்களோடையும் பின்னி பிணைஞ்சு ஒரு அன்பால இணைக்கப்பட்டு ஒரு அந்த ஊர் மக்களால் ஒரு விரும்பப்படுற ஒரு நபரா அந்த ஊர்ல வாழ்ந்து வருவார். அப்ப அவர் வந்து தன் ஊருக்கு போறதுக்காக வேண்டி கப்பலின் வருகைக்காக காத்திருப்பார். அவர் காத்திருக்கல அல் முஸ்தபாக்கு ஒரு கவலை வந்துடும், தான் இந்த இடத்தை விட்டு பிரிய போறேன் என்றும், இந்த மக்களையும் இந்த வளங்களையும் இந்த தான் அன்பு செய்த இவ்வளத்தையும் விட்டு பிரிய போறேன் என்று கவலைப்பட்டு கொண்டும் இருப்பார். அதே நேரத்துல அந்த மக்கள் கூட்டம் வந்து அவர் தன் தங்களோட ஊரை விட்டு பிரிய போறார் என்று அவரை நோக்கி கூட்டமா அவரை சந்திக்க வருவினம். அப்ப தான் பிரிய போற கணத்திலையும் அங்க உள்ள எல்லாத்தையும் தான் கொண்டு போக ஏழும் என்று சொல்லி சொன்னால் அந்த ஊரையே தான் கொண்டு போவன் என்று நினைச்சு அவர் வருந்தேக்களை சொல்லுவார். நாக்கும் உதடுகளும் சேர்ந்து வந்து குரலுக்கு ரெக்கைகளை கொடுத்தாலும் குரலால் உதடையும் நாக்கையும் தூக்கி கொண்டு பறக்க முடியாது, வானத்தில் அதுவாக தனியத்தானே பறக்க வேண்டும் என்று மாதிரி ஒரு கவிதை சொல்லியிருப்பார். தொடர்ந்து அந்த மக்கள் என்ன செய்யணுமெண்டா, அவரை பிரிய மனம் இல்லாம வழி இல்லை நீங்க போகத்தான் வேணுமா இருந்தாலும் நீங்க தீர்க்கதரிசியா இருக்கிறபடியா நீங்க எங்களுக்கும் எங்களோட பிள்ளைகளுக்கும் சொல்ல வேண்டிய கொஞ்சம் அறிவுரையை சொல்லிட்டு போங்க, நாங்க அதை எங்களோட பரம்பரை பரம்பரையா நாங்க அதை கடத்துறோம் மாதிரி கேட்பினோம். அதுக்கு இந்த அல் முஸ்தபா இந்த தீர்க்கதரிசி கொஞ்சம் டொபிக்கில் அவைகள் கேட்கப்படுற கேள்விக்கு விட சொல்லியிருப்பார். உதாரணத்துக்கு அன்பை பற்றி, திருமணத்தை பற்றி, குழந்தைகளை பற்றி, சட்டங்களை பற்றி, குற்றமும் தண்டனைகளை பற்றி, உரையாடுதலை பற்றி, நட்பை பற்றி, இறப்பை பற்றி, இப்படி வேற வேற துறைகள்ல வேற வேற துறைகள்ல உள்ள ஒவ்வொருத்தரும் கேட்கிற கேள்விக்கு விட சொல்லியிருப்பார். அதுல எனக்கு பிடிச்ச கொஞ்சம் விஷயத்தை சொல்றேன். மிச்சத்தை நீங்க இந்த புத்தகம் ஒரு சிறிய புத்தகமா இருக்கிறபடியா எல்லாரும் வேண்டி வாசிக்கலாம். பல தடவைகள் வாசிச்சா நல்லா இருக்கும். உதாரணத்துக்கு திருமணத்தை பற்றி அவைட்ட கேட்பினம். ஆஹ் திருமணத்தை பற்றி கேட்கல தீர்க்கதரிசி சொல்லுவார், ஆஹ் நீங்க ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்யுங்கள், ஆஹ் ஒவ்வொருவருடைய குலவை குவளையையும் முட்டாக நிரப்புங்கள், ஆனால் நீங்க ஒவ்வொருவரும் தனிய தனியே குவளையில குடியுங்கள், ஒரு தட்ட குவளையில ஒருத்தர் குடிக்க வேணாம்னு சொல்றாரு. அதே மாதிரி நீங்க ஒரு தட்ட ரொட்டி துண்டுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள், ஆனா ஒரே ரொட்டி துண்டுல ரெண்டு பேரும் சாப்பிடாதீங்கன்னு சொல்றாரு. நீங்க ஆடி பாடி கொண்டாடுங்கள், ஆனாலும் ரெண்டு பேரும் தனிமையில இருங்கள். அதாவது நீங்க என்னதான் கணவன் மனைவி இருந்தாலும் உங்களுக்கண்டு இருக்கிற ஒரு இடைவெளியை மெயின்டைன் பண்ணுங்க என்ற மாதிரி சொல்லியிருப்பார். குழந்தைகளை பற்றி சொல்லிக்கல பெற்றோர்கிட்ட சொல்லுவார், குழந்தைகள் உங்கள் மூலமாகவும் உங்கள் வழியாகவும் வந்தவர்களே தவிர உங்களிடமிருந்து வந்தவர்கள் அல்ல, அவர்கள் உங்களுக்கு சொந்தமானவர்களும் அல்ல. வேணுமென்னா நீங்க குழந்தைகளை போக போல இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ஆனா குழந்தைகளை உங்களை போல இருக்கணும் என்று சொல்லி ஒரு காலமும் திணிக்காதீங்க என்ற மாதிரி சொல்றார். அதான் அவர் சொல்றாருன்னா, உங்களோட அன்பை காட்டுங்கள், உங்களோட எண்ணங்களை கடைசி மட்டும் அவருக்கு திணிக்காதீங்கன்னு சொல்றார். அதாவது நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸ் வந்து ஒரு வில்லை போல இருங்கன்னு சொல்றார். வில்லை எவ்வளத்துக்கு வளைஞ்சு கொடுக்குதோ குழந்தைகள் வந்து அம்பு மாதிரி எண்ணும், அம்பு அவ்வளவு தூரத்துக்கு வலிமையா தூரத்துக்கு வானத்துல பறக்கும் என்ற மாதிரி சொல்றார். தொடர்ந்து வேற வேற கேள்வி கேட்கல. உதாரணத்துக்கு சட்டங்களும் சட்டங்களை பற்றி கேட்கல சொல்றார். ஆஹ் சட்டங்கள்ன்றது மணல், ஒரு கடற்கரையில கட்டுற ம மணல் வீடு மாதிரி தானே. ஆஹ் மணல் வீடு சட்டங்களாகவும் கடற்கரை வந்து கடல் வந்து வாழ்க்கையாகவும் இல்லாதவர்கள் இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற மாதிரி சொல்றார். அவர் என்ன சொல்றாருண்டா, உயர் மட்டங்கள்ல இருக்கிறார்கள் சட்டங்களை மாத்தி மாத்தி தங்களுக்கு ஃபேவரா மாத்திரிவினம், அப்படி இல்லாத அடித்தட்டு மக்கள் இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொல்றார். உதாரணத்துக்கு ஒரு திருமணத்துக்கு போய் வயிறு நிறைய சாப்பிட்டா பிறகு ஆஹ் அவன் வந்து திருமணத்துல சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் சட்டத்துக்கு முரணான என்ற மாதிரி கதைச்சு கொண்டு வந்தா எப்படி இருக்கும்? அல்லது ஒரு வயது முதிர்ந்த பாம்பு வந்து சட்டையை தந்த பாம்பு சட்டையை கலட்ட முடியாம இளமையான வயது குறைந்த பாம்பிட்ட அஹ் சட்டையை கலட்டி கொண்டு திரியுதல், அம்மனமா திரியுதல், கேவலங்கட்டதுகள் என்று சொல்ல நினைத்தால் என்னவாகும் என்ற மாதிரி அவர் கேள்வி கேட்கிறார். அதே மாதிரி நீதியை பற்றி சொல்லிக்கல, நீதி கூறாக்களே, ஒருவன் உடலால் நல்லவனாகவும் ஆன்மாவில் கெட்டவனாகவும் இருந்தா அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பீங்க என்ற மாதிரி அவர் கேள்வி கேட்கிறார். இப்படி வேற வேற கேள்விகள் அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில்கள் நிறைய சொல்லி கொண்டிருக்கிறார். ஒவ்வொன்றும் கவிதை வடிவில நல்ல இன்ட்ரெஸ்டா இருக்கும். உரையாடுறதை பற்றி சொல்லுங்க, பேசுவதை பற்றி சொல்லுங்கன்றதுக்கு அவர் சொல்றார், ஒரு மனுஷன் வந்து பேசக்கூடாது, எவ்வளவு குறைவாக பேச இயலுமோ அவ்வளவு குறைவா தான் பேசணும். அவன் ஒன்று விஷயத்தை கதைக்கிறதுக்கு முன்னுக்கு அதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு தரம் யோசிக்கணும்ன்றதை அவர் எப்படி சொல்றாருண்டா, உங்கள் குரலுக்குள் இருக்கும் குரலுக்குள் சாரி உங்கள் குரலுக்குள் இருக்கும் குரலிடம் உங்க கட் பண்ணி போடுவோம் என்ன?
சொல்லுங்க. பரவாயில்ல.
உங்கள் குரலுக்குள் இருக்கும் குரலால் உங்கள் காதுக்குள் இருக்கும் காதுக்குள் பேசுங்கள் என்ற மாதிரி சொல்லியிருப்பார். இப்படி அதுல கொடுத்தல் என்ன, வாங்குதல் அப்படி என்று பல்வேறுபட்ட விஷயங்களை சொல்லியிருப்பார். ஒருத்தர் கொடுக்கறதெல்லாம் வந்து அவர் தன்னட்டை இருந்து ஒன்றும் கொடுக்க போற இல்லை. வேண்டாக்கள் வந்து அதை நினைச்சு கில்ட்டியா ஃபீல் பண்ண தேவையில்லை. எங்களுக்கு வந்து பூமி வந்து தாய் எல்லாத்தையும் கொடுக்குது, சூரியன் வந்து தகப்பனா இருக்குது. அவர் கொடுக்குற எல்லாத்தையும் இந்த பூமியில இருந்தான் கொடுக்க போறார். அதால பெற ஆக்கள் வந்து தயவு செய்து ஒரு பெறதை பற்றி ஒரு தவறாக நினைக்க கூடாது என்ற மாதிரி அவர் சொல்றார். அதை விட உதாரணத்துக்கு ஒரு கேள்வி கேட்கப்படும், மச்சம் சாப்பிடலாமா, உயிர்களை கொண்டு சாப்பிடலாமா என்ற ஒரு கேள்வி கேட்கிற இதுக்கு அவர் விட சொல்லுவார். உம் ஒரு விலங்கை கொல்லும் போது உங்கள் மனதிலே இப்படி சொல்லிக் கொள்ளுங்கள், உங்களை கொல்லும் அதே சக்தி என்னை கொல்கிறது, நானும் விழுங்கப்படுவேன். உங்களை என் கையில் கொடு கொடுத்த அதே விதி என்னை இன்னும் சக்தி வாய்ந்த கைகளில் கொண்டு போய் சேர்க்கும் என்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பார். இப்படி இதுல நிறைய விஷயங்கள் வாழ்க்கைன்னு நாங்க பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் எங்களோட மனசில் உள்ள கேள்விகளையும் எங்களை நல்வழி காட்டுறதுமான ஒரு குட்டி பைபிள் தான் இந்த தீர்க்கதரிசி என்ற புத்தகம். இந்த புத்தகத்தை சந்தர்ப்பம் கிடைக்கிற எல்லாரும் கட்டாயம் வேண்டி வாசிக்கலாம். ஒரு சின்ன புத்தகம் என்றால் வாசிங்க. தயவு செய்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மன மறக்காயுங்க. நன்றி, வணக்கம்.